Welcome to v&K vlogs. இன்னைக்கு இந்த வீடியோவில் Sweet Potato Cake எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருள் ஸ்வீட் பொட்டேட்டோ, சக்கரவள்ளி கிழங்க நான் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வேக வச்சு வச்சுருக்கேன் நான். இதை இப்போ வந்து மசிச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா மசிச்சிடணும்.
அதெல்லாம் வீடியோ தெரியுற மாதிரி பண்ணணும். சைடில் வச்சு பண்ணால் அவங்களுக்கு எப்படி பார்ப்பாங்க?
பாவம்லாம் வியூவர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க?
ஆ, என்ன இது?
டேய் நில்லுங்கடா,
எனக்கெல்லாம் சமைக்க தெரிஞ்சால் வந்து நான் செஃப் ஆகிருப்பேன். ஆ
அட பாவிகளா.
ஒருத்தன் கைஸ், அவங்க எப்படி வந்து எவ்வளோ உப்பு போடணும் கூட தெரியாது, எப்படி தோசை சுடணும் கூட தெரியாது.
இல்லை அசிங்க இல்லை என் ஃப்ரெண்டு ஏய் இல்லை இன்னொருத்தவன் வந்து என்கிட்ட சொல்கிறான் வந்து, ஃபஸ்ட்டு நீ சமைக்க தெரிஞ்சுக்கணும், அப்போ தான் வந்து சமைக்க ஃபஸ்ட்டு தெரிஞ்சாதான் வந்து நீ வந்து இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறான்.
ஏனாமா
எனக்கு தோசைலாம் ஊற்ற தெரியும், தோசையை திருப்பி போட தெரியாது. அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
எஸ்.
ஓ எஸ்,
இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம்.
ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரைக்கு ஏன் ஒரு ஃபுல் கிண்ணத்தை எடுத்து வச்சிருக்கீங்க?
அப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. இப்போ இதை நல்லா பிசையணும். கையிலேயே பிசைகிறேன்.
Sorry sorry sorry.
இந்த மாதிரி கையிலேயே நல்லா பிசைஞ்சிடலாம்.
நல்லா பிசையணும்.
நல்லா சப்பாத்தி மாமா, நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி வரணும்.
இங்கெல்லாம் பேசுறீங்க.
டேய் பிசைகிறேன்டா.
ஓகே, இங்கெல்லாம் லீவ் பண்ணுறீங்க.
இங்கெல்லாம் லீவ் பண்றீங்க
என்ன இது கூட
என்ன நீங்க
பாருங்க, என்ன நீங்க?
நீங்க இப்படிலாம் பண்ணக்கூடாது,
பண்றீங்க?
சரி கிருத்தீஷ் அடுப்பு பற்ற வை.
அதெல்லாம் தெரியாது எங்களுக்கு.
ஏய், அடுப்பை பற்ற வைக்கிறதுல ப்ரொஃபஷனல். ஏய், ப்ரொஃபஷனல் வள்ளி.
இப்போ நான் பண்ணுறது கூட பார்க்குறீங்க.
ஏய் வேணாம் வேணாம்.
இப்போ இதை நல்லா வந்து அந்த மாவோடு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம்.
ஃபஸ்ட்டு ஆன் பண்ணணும்.
வா, வேற லெவல்ல இல்லை. அதான் பத்த வச்சது.
இப்படி இப்படி பண்ணலாம். ஓகே காய்ஸ்.
விஷாலே வேணாம், வச்சிடாத அது.
ஏய் ஏய் வாங்கி
இங்கே நிறைய பேர் இருக்கானுங்க. இன்னைக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. எல்லாம் சேர்ந்து என்னை வச்சு செய்ய போகிறானுங்க. அது மட்டும் நல்லா தெரிஞ்சிச்சு.
அதில்
ஆமா, நீங்க தானே கூப்பிட்டீங்க.
நானும் கூப்பிட்டீங்க, நாங்க என்ன பண்றது? நாங்களே ரொம்ப பாவம், நாங்களே எங்க வீட்ல எல்லாம் கேட்டு வந்துருவோம்.
இங்கே பேருங்க.
இப்படி பண்ணா
நாங்கள்
நாங்களே
நாங்க என்ன பண்றது?
நாங்கள் வெயிட் பண்ணுங்க
விளையாடிட்டு இருந்திருப்போம்.
இப்போ இதை நல்லா
காய்ஸ். நாங்கள் எங்களுக்கெல்லாம் வந்து டெண்டர்லாம் சைன் பண்ண வேண்டியது நிறையா வந்து
டெண்டர் பேசுற வேலை இருக்கு நம்மளுக்குலாம்.
அட பாவிகளா,
ஆ,
இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது. எங்களுக்கு பிஸியாக
இப்போ இதை நல்லா இந்த மாதிரி
ரொம்ப பிஸி. நிறைய விளையாடலாம் பார்த்தா டக்குன்னு கூப்பிட்டு பண்றாங்க.
பிஸியில் இருக்கிறோம். நாங்கள் டெண்டரில் விளாண்டுருக்கணும். டெண்டர் நிறையா சேவ் பண்ணி போகிறோம்.
இப்போ இதை நல்லா இப்படி அமுக்கி இந்த மாதிரி பண்ணிடணும். எண்ணெய் ஊற்றணும்.
என்னையா என்ன ஊற்றணுமா? ஏ வருணே, ஒன்றை ஊற்ற போகிறாங்களாண்டா. என்ன ஊற்றணும்னா சொன்னா ஒன்று
அட வந்து அப்படியே போட்டுடலாம்.
காய்ஸ் நல்லா ஊற்றுறாங்க.
எப்படி ஊத்தணும்னு போதும்டா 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 இருடா
இதை தனியாக எடுத்து வச்சிடலாம்.
நல்லா மேரினேட் ஆகி சொன்னலக்கா,
இன்னும் கொஞ்சம்,
இருடா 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 போதும்.
போதும் போதும்ல.
அதுதான்
அவ்வளோதான். இது சிம்பிள் இன்க்ரீடியன்ட் தான், சிம்பிளாக செஞ்சிடலாம்.
மொத்தமா உங்களுக்கு 4 வேணும்.
எண்ணெய் எண்ணெய்லாம் வேணாம். எண்ணெய் விளக்கெண்ணெய் ஆயில்.
எண்ணெய், கார்ன்ஃப்ளவர் மாவு, ஸ்வீட் பொட்டேட்டோ, அப்புறம் சர்க்கரை.
ஓகே, எண்ணெய்ன்னு சொன்னால் எண்ணெய் போடுவீங்க, அதனால தான்.
நாலே நாலு ஐட்டம் வச்சு இந்த இன்க்ரீடியன்ட் சூப்பராக பண்ண போகிறாங்க. இப்போ
ஆமா,
நாங்கள்
எப்படி வந்துட்டு பார்ப்போம் கைஸ்.
தவாலாம் வேணாமா?
டேய், இது
தவா அடுப்பு
தவா அடுப்பு எல்லாமே வேணும்.
இன்க்ரீடியன்ட்.
அதை எடுத்து வச்சுக்கோங்க.
கரண்டி, அடுப்பு, பேன்.
எஸ் எஸ், எண்ணெய் எண்ணெய் இல்லை, ஆயில். ஓகே எஸ், எண்ணெய் தூக்கி போட்டு போறீங்க.
இப்போ இதை வந்துட்டு
நாங்கள் சாப்பிட்றலாமா?
அடுப்பை பற்ற வச்சுட்டு,
அப்படிலாம் இல்லை, கரெக்டாக வைங்க. என்ன நீ இது கூட தெரியாமல் இவ ஐயோ,
டேய் நில்லுங்கடா,
இதெல்லாம் நாங்கள் தான் பார்க்க வேண்டியதாக இருக்கு.
நாங்கள்லாம் சமைச்சா வந்து இதாயிடும்.
இவங்களுக்கு ஒழுங்கா வீட்டை கூட போட தெரில. நாங்கள் தான் எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சிருக்கோம்.
அட பாவிகளா. இல்லை இல்லை, போதும் போதும்.
இன்னும் மூணே மூணு போட்டிருக்கீங்க. நாங்கள் ஆறு.
இருடா,
6 பேருக்கு மேலே இருக்கோம்.
5 பேர் தான் இருக்கும்
எங்களுக்கு பசிக்காதா?
டேய் போடுறேன்டா,
நாங்கள் ஏய், தவா
போடுறோம் இல்லை,
எல்லாரையும்.
இருந்துச்சுன்னா நம்ம எத்தனை சாப்பிடுவோம்?
நாங்கள் வந்து மேரினேட் இப்படி பண்ணிக்கலாமா?
போட்டுக்கிட்டே போல.
ஏய் பைத்தியக்கார, இருடா.
இப்படி டஸ்ட்டு தொச்சிடலாமா? இது மேலே இப்படி வச்சு
ஒன்றும் வேண்டாம்.
நாங்கள் தொடக்கலாமா?
இல்லை இல்லை வேணாம். ஏய், அப்போதான்
நல்லா தொடச்சிக்கோங்க காய்ஸ்.
டேய் டேய் பைத்தியக்கார, இருடா.
காடு.
அவனுக்கு ஒன்றும் தெரியாது. அடிக்கடி இப்படி தான் பண்ணுவாங்க.
ஏய் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
கொஞ்சம் அதை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்லாம் கிடையாது காய்ஸ். நான்லாம் சமைச்சேன்னா வந்து எல்லாரும் ஓடி போக மாட்டாங்க, நிற்பாங்க.
கைஸ்
இல்லை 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 இல்லை, தப்பு தப்பு.
வேர்ல்டு ஓடி போற சமையல்னா அது விஷால் சமையல்.
Thank you thank you thank you.
ஆமாம் கைஸ், பக்கத்து யூனிவர்ஸ்க்கே போகணும். அப்போதான் இவன் சமையல்லேருந்து தப்பிக்க முடியும்.
எல்லாம் வாயிலே வந்து ஊட்டி விட்டுருவான் கைஸ்.
ஊட்டிலாம் விட மாட்டேன் நான், அந்த மாதிரிலாம் இல்லை.
அதனால இவனை பார்த்தீங்கன்னா தப்பிச்சு எங்கேயாச்சும் ஓடி போட்டீங்க கைஸ்.
நான் பிச்சு தான் போடுவேன், பிச்சு போடுவேன். ஃபஸ்ட்டு நான் சமைக்கிறேன்னு தெரியல, என் சோம்பேறி நான்.
அவனே ஒத்துக்கிறான் அவன் ஒரு சோம்பேறின்னு.
டேய்
Thank you thank you thank you thank you.
Thank you.
எல்லாத்துக்கும் நன்றி தான்.
நன்றி, வணக்கம். Yes yes yes.
Okay,
உங்களுக்கு
அதான் அஞ்சு பேர் இருக்கோம், ஆறாவது
அதான் 6 பேர் இருக்குமே.
மூணு, மூணு மூணு, கரெக்டாக இருக்கு.
எங்க?
6 பேர்.
எந்திரிச்சா பார்க்கலாம்.
நாங்கள் பார்க்கலாமா?
வந்துச்சானே பார்க்கணும்.
வாவ், நல்லா கிறிஸ்பியாக இருக்கு.
இல்லை இல்லை இல்லை, இன்னும் கொஞ்சம் இதுவாகணும்.
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இதாக என்ன வேற லெவல் இருக்கும்.
இப்படி இருந்தால் நானே சாப்பிட்ருவேன்.
இல்லைங்கடா, செஞ்சு தரேன், அதுக்கப்புறம் சாப்பிடுங்கடா.
என்ன என்ன?
இப்போவே விட்டா சாப்பிட்ருவீங்க போல.
ஏ ஒன்றுலாம் இல்லைடா, அது என்ன ஆயில் தான்டா ஊற்றணும். காடு
ஏய், இந்த வைடா லைட்டரா.
பி.
பாருங்க கைஸ், லைட்டரை வச்சு விளையாடிட்டு இருக்கான்.
ஆமா கைஸ், லைட்டர் வச்சு விளையாடிட்டு இருக்கேன்.
டேய் பார்த்துடா, கொளுத்தி விட்டுற போறேன்.
காய்ஸ், நீங்கள் யார்கிட்டயும்
ஆமா.
இல்லைங்க இல்லைங்க,
சொல்லிடாதீங்க காய்ஸ் காய்ஸ் காய்ஸ்.
இப்போ திருப்பி போடலாம்.
வாவ், நல்லா வளர்ந்துருக்கு, சி வெந்திருக்கு.
வளர்ந்துருக்கு. அவனுக்கு கொஞ்சம் வாய் ஸ்லிப் ஆகும் கைஸ்.
வாவ், ஏ வாய் ஸ்லிப்புலாம் கிடையாது, உனக்கு தான் வந்து இப்படிலாம் பேசுற நீ மாயமொழி தம்பி. காய்ஸ், இவன் இப்படி தான் ஓவராக பேசிட்டு இருக்கான், இவனா கண்டுக்காதீங்க.
பாருங்க, நம்ம வீடியோவில் நான் இன்னைக்கு இது போட்ட மாதிரியே வந்திருக்கு.
என்ன எக்கு மாதிரியே இருக்கு,
டேய் எக் இல்லைடா, இது ஸ்வீட் பொட்டேட்டோ.
பரவாயில்ல.
ம்
அவன் நான்வெஜ்லேயே இருக்கான் கைஸ்.
ஆமாம் ஆமாம், நீங்களாம் யாரெல்லாம் நான்வெஜ் சாப்பிடுவீங்க கமெண்ட் பண்ணுங்க. அதாவது எங்கள் பேர் யாருமே நான்வெஜ் சாப்பிடாம இருக்க மாட்டாங்க.
நான்வெஜ் சாப்பிட்றவங்க கமெண்ட் பண்ணுங்க.
ஐயர்லாம் வந்து சாப்பிட மாட்டாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான்.
ஏய், என் ஃப்ரெண்டே நான் வெஜ்ஜு தான்.
நானே வெஜ்ஜு இல்லைடா, நான்வெஜ் அவ்வளோதான்.
ம்
வெஜிடேரியன்ரா.
வெஜிடேரியனா? அப்போ நான் வெஜிடேரியன் சொல்கிறேன்.
இப்போ இது நல்லா வேகட்டும். ரெண்டு சைடும் வந்து வெந்துட்டதுக்கப்புறம் எடுத்துட்டு சாப்பிட வேண்டியதுதான்.
அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு கேம் வச்சுருக்கோம்.
ம்
கேம் விளாண்டு தான் எல்லாமே சாப்பிடணும். நாங்கள் ஒரு கேமில் வந்து நான் அவஸ்தைப்பட்டோம் ஒரு இதை வச்சு, நான் சொல்ல, ஆனால் அதை வச்சு
வேகலை. இன்னைக்கு சூப்பர் கேம் இருக்கு, முறுக்கு கடித்தல் போட்டி.
அவஸ்தைப்பட்டோம் நாங்களாம்.
இந்த போட்டியில் யார் ஜெயிக்க போகிறா தெரியல, பார்க்கலாம்.
அதுவும் இங்கே வைக்க மாட்டோம், ஸ்பேஸ் இல்லை, வெளியே போய் வைப்போம். ஓகே,
அம்மா பேக்ரவுண்ட் வேற மாதிரி வச்சிருவோம்.
ஆமாம், சிக்கமாக வச்சுருவோம்.
அவன் கொஞ்சம் அப்படிதான் பேசுவான், யாரும் கண்டுக்காதீங்க.
ஏய், you shut up your mouth, I am talking.
ஆமா, இவன்
ஏ டபிடி டபிடி டு. ஓ
இங்க பாருங்க guys, ஒரு நாடு.
ஆடு ஆடு கபடி கபடி ஆடு.
இந்த மாதிரி ரெண்டு சைடும் பொன்னிறமாக வந்துட்டதுக்கப்புறம் இதை எடுத்துடலாம்.
பொண்ணே இல்லையே.
டேய், கோல்டன் கலர்ரா.
அது கோல்டன் கலர்னு சொன்ன பொன்னிறனா
நீரனா
டேய்,
தங்கயிரம், தங்கயிரம், அது தங்கயிரம். கோல்டு தமிழ்ல தங்கம்பாங்க.
பொண்ணுனா தூய தமிழில் பொன்னிறம்னா வந்துட்டு கோல்டு கலர் தான்.
பரவாயில்ல, நீங்க தூய தமிழ்ல பேசுவாங்க, நார்மல் தமிழ்ல பேச போவாங்க.
நார்மல் தமிழ்ல ஒன்றும் அடங்காது.
பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு.
Oh wow God, oh yes, we
wow, இதாச்சும் ஒரு பிரியா பண்ணியிருக்காங்க.
அடங்குங்கடா.
நாங்கள் அடங்கல வாயில
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
தப்புடா.
கைஸ் பாருங்க கைஸ், விஷால் சாக்லேட் கலைதான். சுவையான கேக்கு செஞ்சுட்டு இருந்தா சாக்லேட் கலைதான்.
கேக் இல்லை லாவா கேக்.
ஓகே,
காய்ஸ் பாருங்க கைஸ், எப்படி கோல்டிஷ் கலர்ல வந்திருக்குன்னு. சாப்பிட்டு சொல்றாங்க கைஸ் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு.
இது ஆறட்டும்.
ஆனால் இப்போ சாப்பிடக்கூடாது காய்ஸ், நாங்கள் ஒரு கேம் வச்சுருக்கோம்.
ஆறு.
கைஸ் ஆடுற கேப்ல நம்ம ஒரு குவிக்கான கேம் பார்த்துட்டு வந்துடலாம் கைஸ்.
பாட்டுலாம் வர போகல, நம்ம தான் ஆட போகிறோம்.
சரி போங்க, கேமுக்கு ரெடி ஆகுங்க.
ஓகே, நீங்கள் அப்படியே கேமரா வெளியே போங்க.
ஓகே, இப்போ கேம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஏய் வாங்க, ரெடி. ஆக்சுவலி கேம் என்ன அப்படின்னா, மேலே முறுக்கு தொங்க விட்டுருக்கு. அதை வந்து குதிச்சு யார் ஃபஸ்ட்டு வந்து கடிக்கிறாங்க அப்படின்றது தான் game. Thank you Manu bro, fifth like. Thank you, thank you so much. Hi.
Thank you.
Okay, இவங்க 3 பேரும் இப்போ வந்து முறுக்கு கடித்தல் போட்டி விளையாட போகிறாங்க. யார் ஃபஸ்ட்டு கடிக்கிறா பார்க்கலாம். ஆமாம், இவனுக்கு கொஞ்சம் ஹைட்டு ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்குது.
இல்ல தலை ஹைட், தலை ஹைட் அவன் குச்சிருவான்ல.
ஆ okay, ready start. யார் ஜெயிக்க போறா தெரியல. Come on, come on, come on, come on, come on. வாங்க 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 வாங்க. வின்னர். ஓகே,
செகண்ட் ஓகே, பேக்கெட் ஒன்று வந்துச்சு.
சரி செகண்ட்.
ஓகே, முறுக்கு கடித்தல் போட்டி சூப்பராக நடந்துருச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு இது எடுத்துட்டு வாங்க.
இதுல வந்து ஒருத்தர் சீட்டிங் பண்ணியிருக்காரு, அவர் தான் வருண். வாங்க. இதோ இவர் தான் கையில அப்படியே புடுங்கி வச்சுட்டாரு. இந்த செட்டப் வந்து கொஞ்சம் சொதப்பிக்கிச்சு.
பேப்பர் கப் எடுத்துவா, அந்த ஸ்டூல் எடுத்துட்டு வா.
ஏன்னா எங்களுக்கு ஒழுங்கா கற்று தரல, ஒழுங்கா ப்ராப்பர்ட்டிஸ் இல்லை, அதனால சொதப்பிக்கிச்சு.
நெக்ஸ்ட் நாங்கள் விளையாட போகிற கேம் என்ன அப்படின்னா,
கேம்
காய்ஸ், இது வந்து இப்படி இருந்து காய்ஸ்,
ஏய் அந்த டேபிள் எடுத்துட்டு வாங்கடா.
இந்த மாதிரி கேம் வச்சாங்கன்னா இந்த மாதிரி வச்சாங்கன்னா பாருங்க, லூசுத்தனமா பண்றாரு. இவர் தான் வந்து என்கிட்ட வந்து கமெண்ட் கொடுத்தீங்க, இது எருமை மாடு guys.
Okay, இப்போ வந்து கேம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து என்ன அப்படின்னா, இப்போ வந்து டைமர் ஃபிக்ஸ் பண்ணிட்டு பேப்பர் கப்பை வந்து அரேஞ்ச் பண்ண போகிறோம்.
Sorry sorry guys. Okay okay
யார் வந்து இதில் வந்து ஜெயிக்கிறான்னு பார்க்கலாம்.
first Mugi
first விளையாட போகிறது யார்? சரி, எல்லாம் வந்துட்டு இது போடுங்க.
லைன் லைன்
follow the step பண்ணலாமா?
இல்லை, ஸ்டோன் பேப்பர் சிசர் போடுங்க. யார் வின் பண்ணுறீங்களோ அவங்க தான் வந்துட்டு.
சாபத்தை யூஸ் பண்ண தான் கரெக்டா இருக்கும்.
சாபு யார் ஃபர்ஸ்ட் வெளியே வராங்களோ
சரி, ஓகே.
வா லவா.
அவங்க சா பு சா. நாங்க மூணு பேரும்.
சா வெயிட் வெயிட்.
ஏ வாடா.
ஆ, ஏய் கிட்ட வாங்க, இங்கே வந்து பண்ணுங்க.
எல்லாரும் வரட்டும்.
சாரி காய்ஸ். ஏய் லவா,
ஆ,
ஏ வாடா லவா வாடா.
ஒரு பையன்
கத்தாதீங்க.
தப்பா பண்றாங்க. ஏய் வா லவா.
வரலன்னா விடுறா, வரலன்னா விடுங்க.
சா சா. ஏய் தம்பி வெயிட் சா 3.
ஆ, ஓகே.
நீங்க ரெண்டு பேரும் வெளியே போயிடுங்க.
நானும் லவா வெளிய போயிட்டேன்.
ஏய் கீப் ஒழுங்கா காட்டுங்க.
சா. Okay okay. சா பு த்ரீ. சா பு த்ரீ. வெளியே போ. ஒப்புக்கு சப்பா உருவாடு.
ஓகுன் சப்பா உருவட பஹு காபி நீ is not a catcher. Not a catcher catch. நீ நான் ஃபர்ஸ்ட் ஓட போறேன் இப்ப.
சரி, ஓகே. ஃபஸ்ட்டு இப்போ பேப்பர் கப்பை வந்து அடுக்கி வச்சுட்டு அதை திரும்பவும் அதே பொசிஷனுக்கு கொண்டு வரணும்.
இதே பொசிஷன் கொண்டு வரணும்.
ஆமாம், நீல டைமர் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
வெயிட் பண்ணுங்க, அரேஞ்ச் பண்ணிடுங்க. ஓகே.
நான் டைமர் ஸ்டார்ட் பண்ணுறேன். Ready, start. எவ்வளோ நேரம் எடுத்துக்கிற பார்க்கலாம்.
அதுதான் கைஸ், அதுதான் நிறையா இருக்குது.
சரி, ஓகே. விஷால் வந்து மொத்தம் 4 5 6 7, மொத்தம் 7 கப்ஸ் இது பண்ணியிருக்கான்.
நீங்கள் டைமர்.
டைமை வந்து 30 செகண்ட்ஸ். 30 செகண்ட்ஸில் விஷால் வந்து இது பண்ணியிருக்கான். நெக்ஸ்ட் யார் வரா?
நன்றி.
நான்
நெக்ஸ்ட் வந்து கிருத்திஷ் வருவாப்புல.
நான் தான்.
ம்
அவன் போட்டும்.
3
ஏ வெயிட் பண்ண, டைமர்.
நில், டைமர். ஆ ரெடி, நில்லு, ஸ்டாப். இது வேறு எப்படி பண்ணோன்னு தெரிய மாட்டேங்குது.
இது கூட கொடுத்ததுன்னா என்ன?
ஓகே. ம் ஓகே, கிருத்தேஷ்க்கு இப்போ டைம் ஸ்டார்ட் ஆகுது.
3 2 ஸ்டார்ட்.
ஆ
அதனால் நல்லா முயற்சி பண்ணுவோம். ரெண்டு வைக்கணும்.
ஓகே, கிருத்திஷ் வந்து 34 செகண்ட்ஸ்.
1 2 3 4 5 6 7
ஆனால் மொத்தம் கவுண்ட் பண்ணுங்க. 5
1 2 3 4.
15 cups.
15 cups. 15 cups. Okay, next.
Next Mugi வராப்ல. தம்பி வாங்கப்பா, தம்பி செட் பண்ணிக்கலாம் வாங்க. தம்பி என்ன பண்ணி
Sorry guys, கொஞ்சம்
கோளாறு ஆயிடுச்சு. ஓகே, வாங்க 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 வெளியா.
சரி, ஓகே, டைம் ஸ்டார்ட் பண்ணுவா. முகிக்கு இப்போ time starting. Okay, start.
Come on Mugi.
Next நீங்கள். Okay, Mugi 35 35 செகண்ட்ஸில் எத்தனை? அதே 15. Okay, next.
பதட்டப்படாதீங்க.
அதில் அது
இப்போ விஷால் அவனுக்கு ஸ்டார்ட் ஆகுது.
Varun.
சாரி வருண். வருண்கான time starts now.
3 go. Come on.
Oh shit! Shit!
கீழே விழுந்ததெல்லாம் எடுக்காதடா, கையில் வச்சிருக்கிறத டக்கு டக்குன்னே பண்ணி விட்டுரு.
Okay okay okay. சரி பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. Okay, 29 seconds 15. Okay, very good. இப்போ நானு
ஓகே, நீ விளையாடுறியா?
எங்கள் குரூப்பில்
ஏய், லவா விளையாடல. அத்தை லவா விளையாடல.
ஒருத்தர் ரொம்ப வெக்கப்படுறாரு, அதனால அவர் வரல.
ஆ,
ஸோ அதுக்கு கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க.
சரி ஓகே.
ரொம்ப
இப்போ நான் வந்து
ரொம்ப வெக்கப்படுறாரு. பொண்ணு மாதிரி என்ன பொண்ணுன்னு சொல்றாரு, என்ன பொண்ணு மாதிரி பண்றாரு, அவர் பண்றாரு.
வெக்கப்படுற டைப்பு.
ஏய் நில்லுங்கடா. இப்போ வந்து நான் ஸ்டார்ட் பண்ண போறேன்.
இவன் இப்படி காட்டு.
டைம் ஸ்டார்ட் பண்ணுங்கடா.
இப்போ அத்தையோட டைம் ஸ்டார்ட் ஆக போகுது.
3, 2, 1, ஸ்டார்ட்.
3, 2, 1 ஸ்டார்ட்.
கீழே வச்சு.
அம்மா சீக்கிரம், கமான்.
என்னடா வர மாட்டேங்குது. அங்க நின்று பார்க்கும்போது ஒன்றும் தெரியல, இங்க வந்தாக்கா வந்துட்டு கையெல்லாம் நடுங்குது.
இப்போ தெரியுதா எங்களோட வழி ஃபர்ஸ்ட் போனது.
விழக்கூடாது.
45 செகண்ட்ஸ், 45 செகண்ட்ஸில் முடிச்சிடலாம்.
ஸோ 45 செகண்ட்ஸ்ல எங்க அம்மா
Guys sorry, டைமை ஸ்டாப் பண்ணல. ஆனால் டைமிங் வந்து 45 செகண்ட்ஸ்.
45 செகண்ட்ஸ்.
ஏ உங்களெல்லாம் விட பெருசா பண்ணணும்னு நினைச்சேன்டா, கடைசியில பார்த்தனா இப்படி மொக்கையாயிருச்சு.
பாருங்க, எங்களெல்லாம் சின்ன பசங்கெல்லாம்
சரி ஓகே ஓகே ஓகே.
கைஸ்
இப்போ வின்னர் யாரு?
யார் வருண்?
ஏ வருண் தான் winner.
Super.
Okay, very good.
இந்த கேம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எஸ்,
ம்
கமெண்ட் பண்ணுங்க.
சரி ஓகே.
ஸோ
லைக் பண்ணுங்க கைஸ், லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க மறக்காம.
இப்போ நம்ம டேஸ்டிங்குள்ள போகலாம்.
வெயிட் பண்ணுங்க காய்ஸ், அவங்க வச்சிருக்காங்க.
வெயிட் பண்ணுங்க கைஸ், அவங்க எடுத்துட்டு வரணும்.
காய்ஸ் பாருங்க காய்ஸ்.
ஓ வாவ்,
லைக் வாவ் போல இருக்கு. வாங்க, உங்களுக்கு தான். ஓகே, இப்போ சாப்பிட்டு போட்டு எப்படி இருக்குன்னு சொல்றோம்.
ம்
இல்லை இல்லை, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, அவங்களும் வரட்டும்.
ஏய் சரி, வரலன்னா விட்றா, நீங்க
கைஸ்,
ஓகே, நாங்கள் இப்போ ட்ரை பண்ண போகிறோம்.
போங்கடா.
டேஸ்டிங் பண்ண போலாம் கைஸ்.
மற்ற ரெண்டு பேர் வரலையா?
எல்லாம் நாங்களே சாப்பிட்டு முடிச்சிடோம். நல்லா இருந்தா
ஐயோ, எப்படா இருக்கு பாருங்க, சீக்கிரம் சொல்லுங்க. சூடாறிடுச்சா?
வெயிட் பண்ணுங்க.
எப்படி இருக்கு?
ரெடி காய்ஸ்? டியூட் எப்படி இருக்கு?
டியூட், எப்படி இருக்கு?
என்னடா ஆளாளுக்கு நீங்களே கேட்டுக்கிறீங்க?
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
என்ன என்னடா ரொம்ப டிஸ்கஸ் பண்றீங்க?
கைஸ்,
கொஞ்சம்
இது வந்து நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டேன். செமையா இருக்கு கைஸ், கிறிஸ்பியா இருக்கு. சாஸோட வச்சு சாப்பிட்டா செமையா இருக்கும் கைஸ்.
வேற லெவலில் இருக்கும் கைஸ்.
சாஸ் கூட நல்லா தான் இருக்கும் கைஸ், செம்மையாக இருக்கு.
இது கேக்குன்னு யாரோ ஏமாத்திருக்காங்க உங்களை, அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறோம்.
சரி சரி, வெயிட் பண்ணுங்க, நான் எடுத்துட்டு போயிடுறேன்.
அட பாவி.
பை.
டேய் நான் பார்த்த ரெசிபில கேக்குன்னு தான்டா போட்டிருந்தது.
வேற லெவலாக இருக்கு.
பயங்கரமான ஸ்கேம் பண்ணுறாங்க, இதை நம்பிடாதீங்க. இது ஒரு
ஒரு இட்லி இட்லி
ஸ்கேம் வீடியோ
ஸ்கேம்.
இட்லி மாதிரி பண்ணியிருக்காங்க, நல்லா தான் இருக்கு.
செமையா இருக்கு கைஸ். ஆனா வேற லெவலா
இது கேக் கிடையாது கைஸ், இது வந்து எப்படி சொல்ல, ஒரு
எல்லாம் நீங்கள் நைட்டு எல்லாம் நாளைக்கு நான் கடையை வச்சு போகிறேன், இது சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
கேக்குதா? கேக்குதா
கேக் இல்லைடா,
கைஸ்? செமையா இருக்கு கைஸ்.
நல்லா இருக்கு சீரியஸாக.
சரி ஓகே, இப்போ நான் டேஸ்ட் பண்றேன்.
இவங்க ட்ரை பண்ண போகிறாங்க.
வெளில வந்து கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே வந்து சாஃப்டாக இருக்குது.
சாப்பிட்றியாடா?
நான் டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்றேன்.
சாப்பிட்றியா? காய்ஸ்
இனிப்பு கொஞ்சம் கம்மியா இருக்குல்ல?
இல்ல இல்ல, ஓகே
அது ஓகே. இனிப்புனா அதுதான், ரொம்ப அதிகமாக போட்டால் நல்லா இல்லை.
கைஸ். இந்த மாதிரி
வெளியில வந்து கிறிஸ்பியா இருக்கு, உள்ள வந்து பரவாயில்ல. பார்த்தீங்கன்னா நல்லா இதுவா இருக்கு.
இது என்ன? ஆனால் கொஞ்சம் எண்ணெய் இருக்கு, கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றுறேன்.
டிஸ்டன்ஸ்
நான்
டேஸ்ட் நல்லா தான் இருக்கு.
கொஞ்சம் தூரம் தானே நெட்டு வரும், அப்படி இழுத்து நல்லா இருக்கும்.
இனிப்பு மட்டும் கம்மியா இருக்க மாதிரி எனக்கு தோணுது. இவங்களுக்குலாம் அப்படி தோணலை போல.
கைஸ்,
எனக்கு இனிப்பு
அவ்வளோ
மற்றபடி
மட்டும் கம்மியா இருக்க மாதிரி தோணுது.
போட்டால்
இது வேற லெவலாக இருக்கு கைஸ்.
செம்மையாக இருக்கு.
நல்லா இருக்கு.
சரி, எங்களுக்கு கொஞ்சம் தாங்க, நாங்கள் தாங்க, நான் சரி.
ம்.
சரி,
இப்போ இன்னொரு கேம் அப்படின்னும் போது, இன்னொரு கேம் என்ன அப்படின்னா, இந்த கேம்ல வந்துட்டு நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அதாவது என்னன்னா, நான் ஏதாவது ஒரு லைக் இப்போ மரங்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா எல்லாரும் ஒரு ஒரு மரம் பேர் சொல்லணும், டக்குன்னு சொல்லணும், டக்கு டக்குன்னு மாறிக்கிட்டே இருக்கணும். யார் வந்து சொல்லலையோ அவங்க வந்து அவுட்டு. அந்த மாதிரி கேம். இதில் நீங்களும் வந்துட்டு சொல்லணும்னா சொல்லலாம்.
நாங்களும் கலந்துக்கலாமா?
நீங்களும் சொல்லலாம். ஸோ
உங்களோட இதுவை நீங்களும் சொல்லலாம்.
இதை பற்றி சொல்லணும்.
நான் இன்னொன்று ஒரு கேம் சூஸ் பண்ணி வச்சிருக்கேன்.
சரி, ஓகே. இப்போ வந்து உங்களுக்கு பிடிச்சதே நான் செலக்ட் பண்ணுறேன்.
அதான் இந்த கேம்.
ஸ்நாக்ஸ். ஓகே, ஸ்நாக்ஸ் உங்களுக்கு பிடிச்சது டக்கு டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணணும்.
Okay,
Ready, start. யார் ஸ்டார்ட் பண்ண போறீங்க?
நான் சொல்லிட்டேன்.
ஆ, ரெடி.
நானா ஜிப்ஸு.
ஆ ஆ
லேஸு.
லேஸ்
ஏய், ரெண்டுமே சிப்ஸுடா.
Potato, Kurkure.
brand
3.
வா.
biscuit.
Snickers.
KitKat.
Choco Pie.
KitKat.
Dairy Milk. KitKat.
Dairy.
சரி, அவுட்டு அவுட்டு.
5.
ரொம்ப நேரம்
Out out.
இப்போ நாங்க மூணு பேருமா?
ரொம்ப நேரம் யோசிக்கிறா. ஆ, ஓகே.
Okay okay, நான் out
நபா,
இப்போ நீங்க மூணு பேரு.
guys.
வெயிட் பண்ணுங்க. நபாட்டி.
Oreo.
சொல்றா. Milk bar.
Milky Bar.
Biscuit, cream biscuit,
Perk. Munch.
Dairy Milk,
Dairy Milk சொல்லிட்டு அவுட் அவுட் அவுட். நான் ஆல்ரெடி டைரி மில்க் சொல்லிட்டேன், out.
Dairy Milk Silk,
Silk.
Milk biscuit. Chocolate cake.
Milky Bar.
Brownie.
Chalk chalk.
Chalky chalky.
நானா? என்ன சொல்லுங்க.
சரி, ஓகே.
மேரிகோல்ட், மேரிகோல்ட் சொல்லுங்க நீங்க தான்.
போயிட்டு ம்.
Guys, இங்க ஒரு மிகப்பெரிய ஸ்கேம் நடக்குது.
Marigold.
இவங்க எல்லாரும் பிராண்ட் நேமை சொல்லிட்டு இருக்காங்க, ஸ்நாக்ஸ் நேமை சொல்ல, ஸ்நாக்ஸ் மேக் பண்ற பிராண்ட் நேமை சொல்லிட்டு இருக்காங்க.
சொல்ல.
ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஸ்கேம் பண்றாங்க மூணு பேரும். நான் தான் ஜெயிச்சது.
சரி, பெப்சி, கொக்கோ கோலா, மிராண்டா.
சரி.
பாருங்க பாருங்க, இப்போ கூட பாருங்க, கம்பெனி
அப்ப ஜூஸ்ன்னு பொதுவாக சொன்னா ஓகேவா?
டேய், சாப்பிட்டுக்கிட்டே விளையாடாதீங்கடா. விளையாடிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுங்கடா.
சரி, ஓகே ஓகே. சரி, நான் ஒரு கேம் சூஸ் பண்ணிக்கிறேன். நான் ஒன்று சொல்லவா? நான் ஒரே ஒரு கேம்.
சரி, ஓகே. ஆ, சரி, ஓகே, சொல்லு.
இது வந்து 1 2 1 2 3 சொல்லுவாங்க. இப்போ வந்து நானும் 1 2 3 அப்படின்னு ரெண்டு பேர். இப்போ இவன் இருக்கானா, இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் 3ன்னு சொல்லிட்டாங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் வெளியே போயிடணும் சொல்லிட்டாங்கன்னா அவங்க வெளியே போயிடும், அவுட்டு
ஒரே டைம்ல 3ன்னு சொல்லிட்டேன்னா அப்ப ரெண்டு பேரும் அவுட். இப்போ 1 2 3ன்னு சொல்லுவாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் சேம் டைம்ல 3 சொல்றாங்கன்னா ரெண்டு பேரும் அவுட்.
அவுட்டு.
ஏ வாங்க கைஸ், வாங்க.
நீங்க தான் வாங்க.
டியூட் வா ப்ரோ.
ஓகே, கிட்ட வாங்க.
3 2 Vishal first நீ சொல்லிட்டேன். 3 2 1 start.
3 1
2
சொல்லு. 3
3.
3 4 6 7
இப்போ நான் 7 9 11 13 15 17 19
8 10 12 13 16 18
ஏய், இப்படின்னா போயிட்டே இருக்கும்டா. ரெண்டு பேரும் தனித்தனியா இது பண்றீங்கல்ல.
20 21
21
22 24
23 25.
25.
25.
Oh guys,
God, நீங்க விளாண்டீங்க.
கைஸ், இப்போ நீங்க விளாண்டு எப்படி இந்த கேம் இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க கைஸ்.
அதுதான் நான் பசிக்குது, சாப்பிடணும்.
சரி ஓகே. சரி ஓகே. இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
வேணாம் வேணாம்.
கொஞ்சம் ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டாக போகிறதுக்காக நிறைய ஏற்பாடு பண்ணியிருந்தேன். இன்னைக்கு நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு சிலது கொஞ்சம் மொக்கையா போயிட்டுருக்கோம்.
இன்னைக்கான ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்க. ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் முகத்தில் என்றும் புன்னகை பூக்கள் மலர அன்பு வாழ்த்துக்களுடன் வசந்தி. நன்றி. இத்துடன் இந்த லைவை நான் முடிச்சுக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம். டியூட்.
குரங்கு மாதிரி பண்ணுறேன், அதுக்கெல்லாம் மன்னிச்சுக்கோங்க. இன்னும் லைவ் முடியலடா.